ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வெண்பா. இன்னைக்கு நம்ம செட்டியார் டிவியில் என்ன பார்க்க போறோம்னா, பிஎஸ் செட்டியாரோட வரலாறை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிஎஸ் செட்டியார் என்று அழைக்கப்படும் பி எஸ் பக்ரிசாமி செட்டியார் தமிழறிஞரும் தமிழ் ஆசிரியரும் இதழாசிரியரும் திரைப்பட கதை வசன எழுத்தாளரும் இயக்குனரும் அரசியல்வாதியும் ஆவாருங்க. சினிமா உலகம் என்ற முதலாவது தமிழ் துறை மாத இதழை நடத்தியவர் இவர்தாங்க. இவரோட வாழ்க்கை குறிப்பை பத்தி பார்ப்போங்க. பி எஸ் செட்டியார் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் பாவாடைசாமி செட்டியார், கமலாத்தம்மாள் ஆகியோருக்கு பிறந்தார். தமிழ் இலக்கியத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவர் பண்டிதர் என தேர்ச்சி பெற்று சென்னையில் உள்ள ஒரு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினாருங்க. மற்றும் சிறுவர் விருந்து, செந்தமிழ் செல்வி போன்ற பல நூல்களை எழுதியிருக்காருங்க. இவர் வந்து அன்னை வாசகம் என்ற பள்ளிகளில் துணை பாடமாக கற்பிக்கப்பட்டுள்ளது. இவர் வந்து இவரோட வாழ்க்கை முறையில இதழாசிரியராக இருந்தபோது தமிழரசு, தொழிலாளன், அமிர்த ஞான போதினி ஆகியவற்றின் ஆசிரியராக பணியாற்றியிருக்காருங்க. ஸ்வராஷ்ய தமிழ் இதழில் பல எழுச்சி கட்டுரைகளை எழுதினார். சென்னையில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சினிமா உலகம், சினிமா ஓர்ல்ட் என்ற தமிழ் இதழை வெளியிட்டார். இப்பத்திரிகையே தமிழ் துறை பத்திரிகைகளின் முன்னோடியாகும். வெகு காலம் சென்னையிலேயே வெளிவந்த இப்பத்திரிகை போர்க்கால நெருக்கடியால் கோயமுத்தூருக்கு மாற்றப்பட்டது. கோயமுத்தூர் வரைட்டி ஹால் வீதியில் உள்ள அவரது இல்லத்திலேயே உள்ள ஒரு சிறிய அறையிலிருந்து இவ்வாறாக இதழை வெளியிட்டார். வெகு காலம் வரை இவ்விதழின் விலை அரையணாகவே இருந்தது. சாதாரண தாளில் ரோஸ் நிற காகித அட்டையுடன் அது வெளிவந்து கொண்டிருந்தது. திரையுலக செய்திகள், தமிழ், இந்தி, ஆங்கில படங்கள் பற்றிய தகவல்கள், விமர்சனங்கள், கேள்வி பதில்கள் போன்றவை இடம்பெற்றிருந்தன. இப்பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் வள்ளிக்கண்ணன் ஒன்பது மாதங்களுக்கும் மேல் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருந்திருக்காரு. இப்பத்திரிகையில் திரைப்பட வசன கர்த்தாகவே புகழ்பெற்ற இளங்கோவன், கவி ச சு சி யோகியார், பாரதிதாசன் மற்றும் விபுலானந்த அடிகள், திரு வி க முதலியோரும் எழுதினர். கண்ணதாசனின் கவிதையும் இதில்தான் முதன் முதலாக பிரசுரமானது. இப்பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை வெளிவந்தது. இவர் வந்து திரையுலகில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியான ராஜா தேசிங்கு என்ற திரைப்படத்திற்கு இவர் முதல் முதலில் கதை வசனம் எழுதினாருங்க. சி கண்ணன் பிள்ளை தயாரிப்பில் தண்டபாணி தேசிகர் முதன் முதலாக நடித்து வெளிவந்த திருமழிசை ஆழ்வார் திரைப்படத்துக்கு கதை வசனம் எழுதி டி எஸ் கோட்னி உடன் இணைந்து இயக்குநராகவும் பணியாற்றியிருக்காருங்க. காளமேகம் என்ற திரைப்படத்திலும் இவர் பணியாற்றியிருக்காருங்க. அரசியலில் இந்திய விடுதலைக்கு பின் செட்டியார் ஒரு தடவை சென்னை மாநகராட்சி உறுப்பினராகவும் இருந்திருக்காருங்க. இதுதாங்க நம்ம எஸ்பி செட்டியாரோட வரலாறு.